அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் முடிகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் பிறக்கப் போகிறது. செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க. ஒரு வேலையில் நாம் கண்ணும் கருத்துமாக இருக்கத்தாங்க செய்வோம். ஏன்னா இந்த வருமானம் பணம் கிடைப்பதற்கு ஏதாவது ஒரு வேலை தொழிலை நம்ம பார்த்தே ஆகணும். ஆனால் அந்த வேலை தொழில் விஷயத்தில் ஒரு மாற்றம் ஏற்றம் இருக்குமா அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் எதிர்பார்த்து கொண்டு தான் இருப்போம். அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் யாருக்கெல்லாம் வேலை தொழில் விஷயத்தில் மாற்றம் ஏற்றம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் ஏற்படும், யாருக்கு சிறப்பாக அமையும், அதே போல் யாருக்கு வேலை இழப்பதற்கு தொழில் ரீதியாக நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது, அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இன்றைய பதிவு அவசியமான பதிவுங்க எல்லாருக்குமே. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் நீங்கள் இந்த விஷயத்தில் தயாராக இருந்து கொள்வது, இந்த விஷயத்தில் கவனமாக இருந்து கொள்வது நிச்சயமாக உதவியாக இருக்க போகுதுங்க. பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே ஒவ்வொரு ராசிக்குமே புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் இது மிக முக்கியமான வருஷங்க. ஏன்னா இந்த வருஷத்தினுடைய கூட்டு எண் அதாவது ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு ஆறு, இதனை கூட்டுனா வருவது ஒன்று என்ற இலக்கம்ங்க. இது சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற வருஷம்னு சொல்லலாம். அப்போ அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க, சொந்த தொழிலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கு இந்த வருஷம் ஒரு மாற்றத்தினை தாராளமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதிர்பார்க்கலாம்ங்க. முதல்ல வேலை கிடைப்பதற்கும் வேலையில் சம்பள உயர்வு கிடைப்பதற்கும் அல்லது பிஸ்னஸில் ஒரு புதிய கான்ட்ராக்ட் தொடர்பு கிடைப்பதற்கும் பிஸ்னஸில் நல்ல லாபம் கிடைப்பதற்கும் தொழில் ரீதியாக விரிவாக்கம், தொழில் ரீதியாக புதிய தொழில் தொடங்குவதற்கு யாருக்கு சாதகமாக இருக்கும், எந்த ராசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷமானது இந்த விஷயங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, அதை பார்த்துடலாம். முதல்ல வரக்கூடிய ராசின்னு பார்த்தா கடக ராசிங்க. உங்களுக்கு தொழில் மட்டுமல்ல வேலையிலும் பன்மடங்கு லாபம் கிடைக்கும். நேரடியான வேலை அல்லது மறைமுகமான வேலை எதுவாக இருந்தாலும் நல்ல லாபம் கிடைக்குங்க. Commission based business, contract business இதெல்லாம் நல்ல லாபத்தை தரும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு, அதாவது கடகராசியில் பிறந்த உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது இந்த வேலை தொழில். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை நிச்சயமாக கிடைக்கும்.
நிரந்தரமாகவும் அமையுங்க. அடுத்ததாக தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்தே வாழ்ந்த நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்காக வாழ போகிறீங்க. நீங்கள் கற்றுக்கொண்ட கல்வி, படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியாகவே வேலை தொழில் நிச்சயமாக அமையுங்க. அடுத்ததாக மகர ராசியில் பிறந்தவங்க, உங்களுக்கு உடன் பிறந்தவர்களால், உடன் இருக்கக்கூடிய நண்பர்களாக, பெற்றோர்களாக நிச்சயமாக தொழில் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. வேலை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அப்போ சம்பள உயர்வு உண்டு. அடுத்ததாக பார்த்தோம்னா கும்ப ராசியில் பிறந்தவங்க, பயணம், அலைச்சல் இதெல்லாம் இருக்கும். அதனால வேலை தொழில் விஷயத்தில் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டுங்க. ஒரே நேரத்தில் வேலை தொழில் அல்லது ரெண்டுமே சேர்ந்து வேலை தொழில் ரெண்டுமே சேர்ந்து பார்க்கும் அளவுக்கு அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த நான்கு ராசிக்கு கடகராசி, தனுசு ராசி, மகர ராசி மற்றும் கும்பராசி இதில் பிறந்தவங்களுக்கு வேலை மற்றும் தொழில் நிச்சயமாக லாபமுடையதாக இருக்க போகுதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு கூட வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அது நிரந்தரமாக அமைவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. சரிங்க, இப்போ அடுத்ததாக எந்த ராசிக்கு வேலை இழப்பதற்குரிய அபாயம் இருக்குது, யாருக்கு தொழில் ரீதியாக நஷ்டமடைய வாய்ப்பு இருக்குது, யார் கவனத்தோட இந்த விஷயத்தில் இருக்கணும்? அதில் முதலாவதாக பார்த்தோம்னா மீன ராசியில் பிறந்தவங்க, ஜென்மத்தில் சனி பகவான், பன்னெண்டில் ராகு பகவான். ஒரு பக்கம் விரைய செலவு அதிகமாக இருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வேலையை முடிக்க முடியாத அளவுக்கு அதில் ப்ரெஷர் இருக்கும். உங்களுக்கு ஒரு மனக்குழப்பத்தால், உங்களுக்கு ஒரு தயக்கம் இருப்பதால், பயத்தால் வேலை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உடன் வேலை பார்க்குறவங்க செய்யக்கூடிய சூழ்ச்சியில் மாட்டி நீங்கள் வேலை இழக்கக்கூடிய அபாயம் இருக்குது. அப்போ வேலை விஷயத்திலும் தொழில் விஷயத்திலும் கண்ணும் கருத்துமாக நீங்கள் இருக்கணுங்க. அடுத்ததாக விருச்சக ராசியில் பிறந்தவங்க, வேகம் இருக்கிற அளவுக்கு கோபமும் இருக்கும். அந்த கோபத்தால் நீங்கள் வேலை இழக்கதற்குரிய வாய்ப்பு இருக்குங்க. அப்போ வேலை தொழில் விஷயத்தில் கோபத்தினை குறையுங்க, கவனமாக இருந்துக்கோங்க. அதனால நீங்கள் இதிலிருந்து தப்பிக்க முடியும். அடுத்ததாக சிம்ம ராசியில் பிறந்தவங்க, உங்களுக்கு உடல்நல பிரச்சனை காரணமாக அல்லது உங்களுடைய பர்சனல் ப்ராப்ளம், திருமணம் அமைவதற்காக ஒரு விஷயத்தில் வேலையை அல்லது தொழிலை நீங்கள் விட வேண்டிய, இழக்க வேண்டிய வாய்ப்பு இருக்குங்க. நீங்களாகவே குவிட் ஆகக்கூடிய சான்சஸும் உண்டு. அப்போ வேலை தொழில் பார்க்கும் இடத்துல சில அவமானங்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்ததாக மேஷ ராசியில் பிறந்தவங்க, இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு ஒரு வேலைக்கு செய்கிறது அல்லது செய்யும் தொழிலை விட்டுட்டு வேறு ஒரு பிஸ்னஸ்க்கு போக முயற்சி செய்வது, இதெல்லாம் கொஞ்சம் நல்லது இல்லைங்க. பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் ஈடுபடாதீங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு விஷயம், வேலை தொழில் பார்க்க முடியும் அல்லது ரெண்டு வேலை பார்க்க முடியும் அல்லது ரெண்டு business பார்க்க முடியும்னு நினச்சி இருக்கிறத விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதில் கவனமாக இருந்துக்கோங்க. அப்போ மீனம், விருச்சகம், சிம்மம் மற்றும் மேஷம் இந்த நான்கு ராசியில் பிறந்தவங்க வேலை போகும் அளவுக்கு அபாயம் அல்லது தொழில் ரீதியாக நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்லதுங்க. அதுபோல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எந்த ராசியில் நீங்கள் பிறந்திருந்தாலும் வேலை நல்லா இருக்கணும், தொழில் விஷயம் நல்லா நடக்கணும்னா, ஒரு ப்ரமோஷன், சேலரி ஹைக்கு கிடைக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு செவ்வாய்க்கிழமை முருகனுடைய வழிபாடு செய்யணுங்க. வேலை விஷயத்தில் நல்லது நடக்கும். அதே போல் தொழில் ரீதியாக நீங்கள் வழிபாடு செய்வதற்கு Guru பகவான் தாங்க. Guru வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக Guru பகவானை வியாழக்கிழமைகளில் வழிபாடு செய்யும் போது தொழில் ரீதியாக, business ரீதியாக நிச்சயம் வெற்றி என்பது உங்களுக்கு கிடைக்கும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்றும் நண்பர்கள் உறவினர்கள் பயன் பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை astro தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.